குலாப் ஜாமுன் போல குண்டு குண்டான வடிவத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணக்கூடிய இனிப்பு உளுந்து bonda எப்படி செய்யறதுன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Hi viewers, welcome to super kitchen. எண்ணெய் குடிக்காத இந்த பஞ்சு போல இருக்கிற bonda எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக பாத்திரத்தில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு குண்டு உளுந்து, கால் கப் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசிக்கு பதிலாக பச்சரிசி, அப்படியும் இல்லைன்னா நீங்க இட்லிக்கு யூஸ் பண்ணக்கூடிய இட்லி அரிசி இருந்தா கூட தாராளமா இந்த ரெசிபி செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி உளுந்து இது ரெண்டுத்தையும் மூணுல இருந்து நாலு தடவை சுத்தமாக தண்ணீர்ல இது போல நல்ல வெண்மையா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு மணி நேரம் மட்டும் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்தும் அரிசியும் ஊறக்கூடிய நேரம் மட்டும்தான் அதிகம். இது போல உளுந்து மலர்ந்து ஊறி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா போண்டாவை பத்தே நிமிஷத்துல சுட்டு முடிச்சிடலாம். இப்ப இதுல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல மாத்திக்கோங்க. இதுல மெஷரிங் கப்பால அரை கப் அளவிற்கு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு சாஃப்டா நைஸா உங்களால எந்த அளவுக்கு ஸ்மூத்தா இதை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சுக்கோங்க. அதிகமா தண்ணி சேர்த்து அரைக்க கூடாது. அடுத்ததா இதுல அரை கப் அளவிற்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலா பொடித்த வெல்லம், பொடித்த கல்கண்டு சர்க்கரை, இது மூணுத்துல ஏதாவது ஒண்ணு கூட தாராளமா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு பல்ஸ் மோடு கொடுத்துட்டு லைட்டாக ஒரு சுத்து விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த விழுதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பாருங்க, நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் அப்படியே நீர்த்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாவை அப்படியே எடுத்து bonda சுட்டோம்னா கண்டிப்பாக bonda ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாவை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடிச்சு அடிச்சு விட்டு இந்த மாதிரி கலந்து விட்ட மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது மாவு நல்லா ஃப்ளஃபியாக உபரி அதிகமாகி இந்த மாதிரி மேற்கொண்டு நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த விழுது வந்ததுக்கு அப்புறமா நம்ம bonda சுட்டோம்னா bonda நல்லா சாஃப்டாக பஞ்சு போல மெது மெதுன்னு இருக்கும். இப்போ bonda மாவோட பதத்தை செக் பண்றதுக்காக கைகளை ஈரப்படுத்திட்டு மாவை கைகளில் அள்ளி இந்த மாதிரி விரல்களால கிள்ளி கிள்ளி விட்டு பாருங்க. மாவோட வடிவம் நல்ல உருண்டையா இந்த மாதிரி குண்டு குண்டா வந்து விழணும். இதுதான் மாவோட சரியான பதம். bonda மாவு ரெடி. bonda சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில எண்ணெயை சூடுபடுத்திட்டு அடுப்பு தீயை மிதமா வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க bonda மாவை விரல்களால இந்த மாதிரி குண்டு குண்டா குட்டி குட்டி போண்டாக்களா எண்ணெயில கிள்ளி விட்டுடுங்க.
உங்களுடைய கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரியோ நீங்க அதுல சேர்த்திருக்கக்கூடிய எண்ணெயோட அளவிற்கு தகுந்த மாதிரியும் நீங்க எண்ணெயில சேர்க்கக்கூடிய போண்டாவோட எண்ணிக்கைகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா சொயட்டி இந்த போண்டாவை கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால போண்டாவோட நிறம் நல்லா ஒரு சேர பொன்னிறமான தங்க கலருக்கு கிடைக்கும். அதே சமயம் மிதமான தீயில ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த போண்டாக்களை வேக விட்டோம்னா போண்டா மாவு உள்ள நல்லா வெந்து வந்து வெளியில நல்ல முறுமுறுன்னு கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அதே சமயம் உள்ள நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இது போல பொன்னிறம் வந்துட்டு bonda முழுமையா வெந்ததுக்கு அப்புறமா இதுல இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப மீதமா இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி குலாப் ஜாமுன் போல குண்டு குண்டான வடிவத்துல நீங்க போண்டாக்களா சுட்டு மாத்தி எடுத்துருங்க. இது நீங்க snacks ஆ டீ டைம் கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதே போல நீங்களும் உங்க வீட்டுல இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.